அந்த பக்கம் வாங்கிடு, அந்த பக்கம் நின்று போயிட்டு போயிட்டு வரணும்ல நீங்க.
பேப்பர்லாம் எடுத்துரு பேக்கு.
Aarudhran Pictures CEO Kaliyamoorthy sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
உண்மையிலேயே காலில் விலை கொடுத்து வாங்குறாங்க. எல்லாத்துலையும் பேப்பர் உனக்கு.
CEO of Aarudhran Pictures Kaliyamoorthy sir அவர்கள். யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் சேகர் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்.
காந்தி சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஆர்வக்கோளாறு இங்கே நின்றுக்கிட்டு பேச நம்ம என்ன பேச முடியும்? அதனால தான் அது இங்கே இதுங்க அப்படி வெளியே பேச.
சரி சரி, அப்படியே கோச்சிக்காம ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் சுட்டு கொடுங்க. ஒன்றே ஒன்று.
இயக்குனர் SR Prabhakaran sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இவங்கெல்லாம் பேசுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு வரணும். கதாநாயகன் வந்திருக்கேன்.
நடிகர் சிங்கம் MSK Kannadasan sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக கவிஞர் அஸ்மன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கவிஞர் அஸ்மன்.
மியூசிக் டைரக்டர் வரலையா?
கும்கி பட நடிகர் அஸ்வின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இல்லைண்ணா.
ஜெயிலர் பட நடிகர் அர்ஷத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். கொஞ்ச நாள் பொறு தலைவா திரைப்படத்தின் கதாநாயகன் நிஷாந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சினிமாட்டோகிராஃபர் ஜோன்ஸ் ஆனந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இன்றைய விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் ஷமந்த் நாக் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நல்லா பண்ணுங்க. சமந்த்.
எடிட்டர் விது ஜீவா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Art director Jayakumar sir, please come to the stage. Art director Jayakumar sir இருந்தா.
கதாநாயகி எங்கம்மா காணோம்?
ஸ்டண்ட் மாஸ்டர் பிரகாஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஏய் மாமா, ஏய் மாமா, கூப்பிட்டு பல வருஷம் ஆச்சு, இப்பதான் போறேன்.
டிஎம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கணேசன் சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். Ramkumar sir, please join us. Ramkumar sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நல்லா இருக்கியா? ஹலோ, என்ன அடிபட்டு கையில்?
நல்லா இருக்கேன், ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கேன். முடிஞ்சிட்டு கூப்பிட்டா.
நடன இயக்குனர் சபரிஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
பிரகாஷ் கண்ணில் அடிபட்டுருக்கு.
நடிகர் Vaikuntam sir, please join us on the stage. நடிகர் வைகுண்டம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நடிகை சுதா அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். நடிகை Shanthi, please join us to the stage.
இவ்வளோ வந்துருக்காங்க. கதாநாயகன் காணோம்.
ஒன்றும் தெரியல.
நேரில் பேசுவாங்க, கொஞ்சம் சவுண்டாக பேசுவாங்க.
நீங்கள் வந்து
நான் பேசுவேன்.
Devakottai PR Pandian sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். PR Saravanakumar அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
CG Sathish sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தேவக்கோட்டை பாண்டியன் சார் இங்க இருந்தீங்கன்னா please join us on the stage. Devakottai Pandian sir எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். Thank you Murugan sir.